ஜெர்மனியில் சட்டவிரோத வாடகை அதிகரிப்பை கட்டுப்படுத்த அரசாங்கம் கூடுதல் விதிகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என வீட்டுவசதி அமைச்சர் வெரீனா ஹூபர்ட்ஸ் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் ஏற்கனவே வாடகை வரம்பு முறை இருந்தாலும் அது அனைத்து வகையான வீடுகளையும் உள்ளடக்காது. சில வீட்டு உரிமையாளர்கள் தந்திரமாக அலங்காரம் செய்யப்பட்ட வீடுகளை வாடகைக்கு வழங்கி ஆதாயம் அடைகின்றனர். உதாரணமாக, ஒரு பழைய சோஃபாவை மூலையில் வைத்துவிட்டு எட்டு யூரோக்களுக்கு பதிலாக முப்பத்து ஐந்து யூரோக்கள் வீட்டு உரிமையாளர்கள் வசூலிக்கின்றனர் என ஹூபர்ட்ஸ் தெரிவித்துள்ளார். இது நியாயமற்றது என்று கூறிய அவர், அடுக்குமாடி குடியிருப்பிற்கான வாடகை எவ்வளவு, தளபாடங்களுக்கு எவ்வளவு என்பதனை வீட்டு உரிமையாளர்கள் தெளிவாக காட்டும் புதிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என கோரியுள்ளார். சமீபத்திய ஆண்டுகளில் குடியிருப்புகளுக்கு அலங்காரம் செய்து அதிக வாடகை வசூலிக்கும் செயல்முறையை ஜெர்மன் அதிகரித்தது. இமோவெல்ட் என்ற இணையதளத்தில் அலங்காரம் செய்யப்பட்ட வீடுகளுக்கான பட்டியல்கள் கடந்த இரண்டரை ஆண்டுகளில் நான்கு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதமாக அதிகரித்தது. பெரிய நகரங்களில் உள்ள வீட்டு உரிமையாளர்கள் அலங்காரம் செய்யப்படாத இடங்களை விட அலங்காரம் செய்யப்பட்ட இடங்களுக்கு இப்போது சதுர மீட்டருக்கு சுமார் பத்து யூரோக்களை அதிகமாக வசூலிக்கின்றனர்.